திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, karthigai matha palan பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கைகள்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி பத்தொன்பதாம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அது வக்கரத்துலதான் இருக்க போகிறார் மாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். சுக்கிர பகவான் பத்தாம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும், புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், சூரியன் அதே இடத்துலதான் இருக்க போகிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கும் மாறப்போகிறார். சனி பகவான் பனிரெண்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடியது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடியது மகா யோகம்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் புதனும் சேரக்கூடியது புதாத்திய யோகம்னு சொல்லுவோம். சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடியது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார், நேருக்கு நேர் பாத்துக்குவாங்க. இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி வேலை செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வரப்போகுது. இந்த நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன ராசி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல முழுமையாக பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான karthigai matha பலன்களை பத்தி பார்க்கலாம். மிதுன ராசி ராசிக்குள்ள பத்தொன்பதாம் தேதிக்கு மேல குரு பகவான் வக்கரமாகி வரப்போகிறார். ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி வக்கரம் அப்படின்னால இரட்டிப்பு தன்மை அர்த்தம். எல்லாமே டபுள் டபுளா வர்றது, பிடிவாதம், இதெல்லாம் வக்கரத்துக்கு உண்டான ஒரு அடையாளம். அப்ப ஏழாம் அதிபதி வக்ரம் ஆகி ராசிக்குள்ள வரும்பொழுது இரண்டாம் திருமணம் கண்டிப்பா நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு முறைக்கு இரண்டு முறை முயற்சி பண்ணணும். பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்து பிடிக்கலன்ட்டு மறுபடியும் போய் பார்த்துட்டு வர்றதுல இந்த வக்கரமாகிற ஜாதகம் தான். அப்ப பத்து குடையவர் போய் ரெண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது முக்கியமாக தொழில் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், பயணங்கள் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூணு முறை அந்த தொழில் மீண்டும் செய்ய வேண்டியதா இருக்குது. ஒரு வேலையை பல முறை செய்ய வேண்டியதா தான் இருக்கும். ஆனா ஓரளவுக்கு வளர்ச்சியை கொடுத்துரும். அதே போல பாத்தீங்கன்னா அது எல்லாமே பத்தொன்பதாம் தேதிக்கு மேல. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்ப மூணு குடையவர் ஆறாம் வீட்டுக்கு வரும்பொழுது கொஞ்சம் முயற்சிகள் கடுமையா பண்ணணும். உங்களுடைய கூட பிறந்தவங்களை பெரிய அளவுக்கு நம்பாம இருக்கிறது நல்லது. ஏன்னா லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ஒண்ணு மற்றும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் புதன் பகவான் இருபதாம் தேதி வரைக்கும் இங்கதான் இருக்கார். உங்களுடைய சுய தேவைகள், உங்களுக்கு உண்டான தேவைகள், உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே இருபதாம் தேதி வரைக்கும் சூப்பரா இருக்கும்.
வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள், இது சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் இருபதாம் தேதி வரைக்கும். ஒரு வீடு மாற்றம் பண்றீங்க, ஒரு இடம் மாற்றம் பண்றீங்க, அம்மாவோட ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, எதிர்பார்த்த வரன்கள் வர்றது, இது எல்லாமே ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். இருபதாம் தேதிக்கு மேல ஆறாம் வீட்டுக்கு புதனும் வந்துடுறார். அடுத்தது அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் வீட்டிலேயே இருக்கிறார். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பத்தாம் தேதி வரைக்கும் அருமையா இருக்கு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெளிநாடு வெளியூர் பயணங்கள், குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, நல்ல தூக்கம் வர்றது, இதெல்லாம் பத்தாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கு. அலைச்சல் இருந்தாலும் ஜெயிச்சுட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே உண்டு. அவரும் பத்தாம் தேதிக்கு மேல ஆறாம் வீட்டுக்கு வந்தார். இப்ப எத்தனை கிரகங்கள், அதாவது புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், நான்கு கிரகங்களும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கடன், நோய், வம்பு, வழக்கு, கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வருது. ரொம்ப கவனமா இருக்கணும். இருபதாம் தேதிக்கு மேல எல்லாம் ராசி அதிபதி வலு குறையுது. அப்ப இருபதாம் தேதிக்குள்ள உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணிக்கோங்க. இருபதாம் தேதிக்கு மேல எதா இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸா தான் நடக்குங்க ஜாதகத்துல. ஏன்னா ஆறு குடையரும் ஆறாம் வீட்டிலேயே இருக்கிறதுனால வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு போராட்டம் இருக்கும். வேலை செய்யக்கூடிய நபர்கள் மூலமாக சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்படும். ஏன்னா அவர் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. அதற்கு மேல அவரும் மாறி வந்துருவார். சோ கொஞ்சம் கவனமாக இருந்து மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாசம் செயல்படுத்துவது என்பது ரொம்ப சிறப்பு. சனி பகவானும் வக்ரமாகுது. சனி வக்ரமாகும் பொழுது பாத்தீங்கன்னா வக்ரம் இல்லாத ஜாதகர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, அப்பாவுக்கு உங்களுக்கு இந்த கருத்து வேறுபாடுகள் விலகுவது, தந்தை ரீதியாக வரக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பது, நல்ல குரு அமைவது, ஒரு பார்ட்னர் கிடைப்பது, இதெல்லாம் நல்லா இருக்கும். கண்டங்கள் விலகிறது, இதெல்லாம். அப்ப சனி வக்கரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். உங்களுடைய இந்த தேவைகள் எல்லாமே பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது. அப்ப குருவும் வக்ரமாகிறார், சனியும் வக்ரமாகும் பொழுது ரொம்ப கவனமாக ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்க. என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அடுத்தது என்ன அப்படிங்கறது எல்லாமே ஒரு விஷயமா கொண்டு போகணும். ராசி அதிபதி இருபதாம் தேதி வரைக்கும் வலுவாக இருக்கிறதுனால இருபதாம் தேதிக்குள்ள உங்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாமே சிறப்பாக செய்து முடித்துக் கொள்ளுங்கள். இருபதாம் தேதிக்கு மேல நடக்கிற மாதிரி அந்த விஷயம் இருந்தாலும் கொஞ்சம் அதிகமா எஃபோர்ட் போட்டு எங்களுக்கு அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா குரு பகவானும் உங்க ராசிக்குள்ள வரப்போகிறார். குரு ராசிக்கு வரும்போது கெட்டதெல்லாம் விளக்கும். ஆனால் வக்கர கதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் மைண்ட் பாத்துட்டீங்கன்னா எதையுமே யோசிச்சுக்கிட்டே இருக்கும், சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு முறைக்கு பல முறை அந்த வேலையில திருப்பி திருப்பி செய்ய வைக்கும். பிடிவாத குணம் அதிகமாகும், கொஞ்சம் கோபம் அதிகமாகும். இதெல்லாம் மிதுனத்துக்கு இந்த மாசம் நடக்கும். உடம்ப கொஞ்சம் ஆரோக்கியமா பாத்துக்கணும். மிதுனத்துக்கு இந்த மாதம் ஆறாவது வீட்டுல நாலு கிரக சேர்க்கை இருக்கிறதுனால தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா பெரிய பாதிப்புகள் இல்லை. தசாபுத்தி நல்லா இல்லைன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு ஒரு விஷயத்தையும் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு அட்வைஸா எடுத்துக்கணும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகள் சரணம்.